ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன் உதயகுமாருக்கெல்லாம் நான் எந்த நேரத்திலையும் பதிவு சொல்ல தேவையில்லை அதான் சொல்லல அவர் என்ன பேசினாலும் பேசிட்டு போட்டோம் அதை மக்கள் கவனித்துக் கொள்வார் யாரு அவர்கிட்டதையும் கேட்கணும் எது இல்லை இல்லைங்க அவர் பேசுகிற மொழியெல்லாம் எந்த மாதிரியான மொழிகள் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும் தெரியும்ல அப்புறம் அதுக்கு நான் பதிவு சொல்லணும் கொங்கு மண்டலத்தில் இருப்பதெல்லாம் கொங்கு நாட்டு தங்கங்கள் என்று என்னுடைய நீண்ட நாளாக கனவு அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் புரட்சித் தலைவர் கட்சி இறுவியு காலத்திலிருந்து இன்று வரை கழகத்திற்காக பொருத்து கொண்டிருக்கிறார் உங்கள் அனைவருக்கும் தெரியும் நீண்டகால கட்சிக்காக பல நிலைகளில் நானும் அவரும் இணைந்து பணியாற்றியிருக்கிறோம் அந்த வகையில் எதையும் எதிர்பார்க்காமல் கட்சிக்கு உழைக்கக்கூடிய ஒரு உன்னத தொண்டராகத்தான் இருக்கிறார்

அனைவரும் கட்சி இணைய வேண்டும் என்று தான் நினைக்கிறார்கள் தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் முகமாக இந்த நாட்டுக்கு செய்த சேவை ஆட்சியில் இருக்கின்ற பொழுது ஏழை எளிய மக்களுக்கு தந்த நலத்திட்டங்கள் இவைகளெல்லாம் எண்ணி மீண்டும் கட்சி இணைந்தால்தான் ஆட்சிக்கு வர முடியும் என்ற சூழல் உருவாகி இருக்குது என்பதனை அவர்கள் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் வெளிப்பாடு தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகளை பெற தவறிவிட்டார்கள் உங்களுக்கு தெரியும் ஏழு தொகுதிகளில் டெப்பாசிட் தொகை இழக்கப்பட்டிருக்கிறது பதிமூணு தொகுதிகளில் மூன்றாம் இடம் சென்றிருக்கிறார்கள் கன்னியாகுமரி நடந்தது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் எங்களுக்கு வாக்களிப்பார் என்று அங்கிருந்து கருத்துக்கள் சொல்லப்பட்டது கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்த ஒரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகளில் தொண்ணூற்றி ஐந்தாயிரம் வாக்குகள் வெற்றி பெற்ற காங்கிரஸ் உறுப்பினர் பெற்றிருக்கிறார் அண்ணா திமுக என்று கொண்டிருப்பவர் வெறும் ஐயாயிரம் வாக்குதல் பெற்றிருக்கிறார் இதிலிருந்து மக்களுடைய ஆதரவை யாருக்கு இருக்குது என்பது தெளிவாக தெரியும் அனைத்து அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டரின் உரிமையை மீட்கின்ற குழுவாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்று புரட்சித் தலைவர் காலத்திலிருந்து இன்று வரை இருக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற காலத்தினுடைய விசுவாசமிக்க தொண்டர்கள் எங்கள் பக்கம்தான் இருக்கிறார்கள் மக்களும் எங்கள் பக்கம்தான் எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நிரூபிப்பொருகத்தான் ராமநாதர் சட்டமன்ற தொகுதியில் நான் போட்டியிடுகின்ற ஒரு சூழல் ஏற்படுத்தப்பட்டது அந்த தொகுதியில் உங்களுக்கெல்லாம் தெரியும் யாரெல்லாம் எப்படியெல்லாம் என்னை தோற்கடிப்பதற்கு என்னென்ன சதி சூழல் இதெல்லாம் உருவாக்கினார்கள் என்பதெல்லாம் தெரியும் இவைகளெல்லாம் மீறி சுயேட்சை சின்னம் இருபத்தி ரெண்டாவது சின்னம் இரண்டாவது மிஷின் பதிவான வாக்குகள் பத்தரை லட்சம் வாக்குகள் அதில் மூன்று லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை மக்கள் எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள் பதிவான வாக்குகளில் முப்பத்தி மூன்று சதவீதம் எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள் இதிலிருந்து மக்களும் தொண்டர்களும் எங்கள் பக்கம்தான் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் நிரூபித்திருக்கிறோம் அவர்கள் இன்றைக்கு நடைபெற்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் கூட போட்டியிட முடியாத ஒரு பய உணர்வோடு இருக்கிறார்கள் எதற்கு அந்த பயம் நாங்கள் சொல்லுகிறோம் பிரிந்த அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய சக்தியில் அனைவரும் ஒன்றிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும் என்பதுதான் உண்மையான தத்துவமான கருத்து என்பதை தெரிவித்துக்கோங்க அதே போல கட்சி விசுவாசம் ஒதுக்க வைக்கிறதுக்கான காரணம் யாருடைய கட்டுப்பாடு யார் எது மூத்த தலைவர்களும் சரி அதே போல அந்த தலைமை தான் இதற்கு பதிவு சொல்ல வேண்டும் ஒதுக்கப்பட்டவர்கள் தான் இந்த கருத்தை சொல்ல வேண்டும் இல்லை என்ன இன்றைக்கி இருபத்தி நாலு புயல் நானூறு ஏற்பட்ட பல்வேறு மாநிலங்கள் புயல் பேரிடர் நிதி வந்து மத்திய அரசு ஒதுக்கி ஆனால் தமிழகத்துக்கு பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்டது தமிழ்நாட்டுக்கு மட்டும் மத்திய அரசு ஒரு அளவுகோடி இருக்கிறது பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு எம்மாதிரியான அளவுகோல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எம்மாதிரியான நிவாரணத் தொகையில் வழங்க வேண்டும் என்று மத்திய அரசினுடைய அளவுகள் இருக்கிறது அந்த அளவுகளின்படி பாதிக்கப்பட்ட எந்த மாநிலமாக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது பொதுவாக இருந்து பாருங்கள் நான் ஏற்கனவே இது குறித்து பதிவு செய்யப்பட்டேன் புரட்சித் தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்களும் தமிழகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மொழிக் கொள்கை இருமொழிக் தான் என்று சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி டெல்லி பட்டணத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இருமொழிக் தான் என்று சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள் தொடர்ந்து அம்மா அவர்களும் சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றி எங்களுடைய கொள்கை இருமொழிக் தான் என்று தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறார்கள் நானும் முதலமைச்சராக இருக்கும்போது சட்டமன்றத்தில் தெளிவாக குறிப்பிட்டு பேசியிருக்கிறேன் திராவிட இயக்கத்தினுடைய வரலாறுகள் எல்லாம் சொல்லி ஒரு மொழி போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து நடந்ததெல்லாம் சொல்லி அன்றைக்கு துடை தெரியப்பட்ட காங்கிரஸ் என்பதெல்லாம் சொல்லி எங்களுடைய உயிர் மூச்சாக இருக்கின்ற இருமொழிக்குள் தான் எங்களுடைய கொள்கை என்று சொல்லுவார் எந்த நிபந்தனையும் அவரை இணையவதற்கு தயாராக ஓபிஎஸ் சொல்கிறாரு ஆனாலும் அதிமுக தொடர்ந்து விமர்சனங்களாக அவர் முன்வைச்சிருக்காரு அதிமுக இணைகிறதுக்கு தயாராக இருக்கிறேன் ஆனா தொடர்ந்து அதிமுக நல்ல ஒன்றி உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் எங்களுடைய விமர்சனம் ஆலோசனையாகவும் அறிவுரையாக தான் இருக்கும் அவருடைய விமர்சனம் தான் கடுமையாக இருக்கும் நாங்கள் அதெல்லாம் பொருட்படுத்தவில்லை ஏனென்று சொன்னால் எங்களுக்கு இணைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒற்றுமொத்த கருத்தாக இருக்குது அதே நேரத்தில் அமித்ஷா வந்து ஏற்கனவே வந்து என்ன ஒன்றிணைந்து பணியாற்ற சொன்னார்ன்னு சொல்கிறார்கள் அதிமுக இணைப்புக்கும் அமித்ஷாவை பற்றி அவர் பேசுறதுக்கு எல்லாம் சம்மந்தம் யார் சொன்னது திமுக திமுகவா அமித்ஷா வந்து அதாவது வந்து அன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் திரு எடப்பாடி பழனிசாமியும் நாங்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கமாக இருந்தோம் அதற்காகத்தான் என்னையும் திரு அவர்களும் திரு அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு பேசினார்கள் போது ஒரு தேர்தலில் வியூகம் யாரெல்லாம் இணைந்திருந்தால் தம்பி யாரெல்லாம் இணைந்திருந்தால் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு சாதகமான சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்பதைத்தான் திரு அமித்ஷா சார் அவர்கள் சொன்னார்கள் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அதனுடைய பலனை இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டார் ரகசியம் இல்லாது தான் சொன்னாரு ஏற்கனவே பல முன்னால் சொன்ன பேட்டிலாம் சொல்லியிருக்கிறேன் நீங்கள் உறுதியாக அதிகாரமுள்ள ஆட்சியின் அதிகாரமுள்ள பதவியில் இருக்க வேண்டும் மஸ்ட் என்று எனக்கு சொல்லியிருக்கார் அதைத்தான் நான் சொன்னேன் ரகசியங்கிறது அது வேற ரகசியம் பரம ரகசியம் என்னை பொறுத்தவரையில் நான் இணைய வேண்டும் என்ற ஒத்த கருத்தோடு இருப்பவர்களிடம் தொலைபேசியில் பேசிக்கொண்டு தான் இருக்கிறேன் எப்படியா சண்டை எழுத்து விடணும் அவர் மேலே நடவடிக்கை இருக்கணும் அதனால் பல பிரச்சனைகள் உருவாகணும் எந்த பிரச்சனை சொல்லுங்கள் சேனல் எந்த சேனல் நீங்கள் ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு இதையாக நடந்துகிட்டு இருக்குது சில பிரச்சனைகளையும் நான் சொன்னேன் சில ரகசியங்களை வெளியே சொல்ல முடியாது

இருக்கிற அரசியல் கட்சிகள் தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா பேருமே நாங்கள் தான் முதலமைச்சராக இருப்போம் நாங்கள் தான் ஆட்சி அளிக்கப்போன்னு இது என்ன பெயர் சொல்லுங்கள் சொல்லுங்கள் எங்களை பொறுத்தவரை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றக் குழத்தினுடைய மிகப்பெரிய சக்தியாக இருவரும் தலைவர்கள் தங்கள் உயிரை கொடுத்து காப்பாற்றிய அந்த இயக்கம் இந்த இயக்கம் இன்றைக்கு பிளவுபட்டு இருக்கிறது பிளவுபட்டு இருக்கின்ற இயக்கம் யாரும் அவருடைய தனிப்பட்ட ஈகோ விட்டுப்பிட்டு கீழே உதவி கீழே போட்டுவிட்டு கட்சி நன்றாக இருக்க வேண்டும் மீண்டும் அன்பு அம்மாவுடைய ஆட்சி மலர வேண்டும் சொன்னால் இணைய வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை ஆறு மாதத்துக்கு வந்து ஓபிஎஸ் அமைதியாக இருந்தால் எந்த விமர்சனம் ஏற்கனவே இது குறித்து மதுரையிலே நீண்ட விளக்கத்தை சொல்லிவிட்டேன் திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி மீண்டும் ராஜன் செல்லப்பானே ஏதாவது சொல்லிட்டு எது என் மீது விமர்சனமோ அல்லது வசைபாடுவர்கள் அவர்கள் நீண்டகால்